அண்மை செய்தி, ஒரே நாடு ஒரே தேர்தல் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு முதல் அமலுக்கு வரும் என நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவர் பி பி சௌத்ரி தன்னிச்சையாக அறிவித்ததால் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் காலத்தை நீட்டிக்க எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்திருந்தனர். முழுமையாக விவாதித்து முடிவெடுக்க கூடுதல் கால அவகாசம் தேவை என எதிர்க்கட்சிகள் கூறியிருந்தனர். இந்நிலையில் தற்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு முதல் அமலுக்கு வரும் என நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவர் பி பி சௌத்ரி தன்னிச்சையாக அறிவித்ததால் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவது தொடர்பாக மசோதா கடந்த டிசம்பர் மாதம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு கடுமையான எதிர்ப்பை காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் வந்து தெரிவித்திருக்கின்றன. கிட்டத்தட்ட பாஜகவை தவிர மற்ற எந்த கட்சிகளுமே இதற்கு ஆதரவு தெரிவிக்காத ஒரு நிலைதான் நீடிக்கிறது. இதற்கிடையேதான் தற்போது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டமானது இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு அமலுக்கு வரும் என்று நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவர் வந்து தெரிவித்திருக்கிறார். இவர் பாஜகவை சேர்ந்த எம்பி என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் தலைமையில்தான் இந்த மசோதா தொடர்பாக ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழுவினுடைய ஆய்வு நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே ஏழு முறை இந்த குழு கூடி பல்வேறு ஆய்வுகளை நடத்தியிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் உள்ளிட்ட பலரிடம் கருத்துக்களை கேட்டிருக்கிறது. ஆனால் பலரும் இது அரசியல் சாசனத்துக்கு எதிரான மசோதா என்ற கருத்தை தான் தெரிவித்திருக்கிறார்கள். பாஜக ஆளக்கூடிய உத்தராகண்ட், மகாராஷ்டிரா மாநிலங்களுக்கு மட்டுமே இந்த குழு நேரில் சென்று கருத்துக்களை கேட்டிருக்கிறது. மற்ற மாநிலங்களுக்கு இதுவரை செல்லாத ஒரு நிலையும் இருக்கிறது. இதற்கிடையேதான் இந்த குழுவினுடைய காலம், அதாவது மண் அதாவது அடுத்த மாதம் கூடக்கூடிய மழைக்கால கூட்டத்தொடரோடு முடிவடைகிறது. அதுவரை இந்த குழுவுக்கு அறிக்கை அளிப்பதற்கு அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதனை நீட்டிக்க வேண்டும் என்று தற்போது காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் வந்து வலியுறுத்தியிருக்கின்றன. முழு அளவில் ஆய்வு செய்யாமல் இந்த மசோதாவை நிறைவேற்றக்கூடாது, அறிக்கை அளிக்கக்கூடாது என்று பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். குழுவினுடைய கால அவகாசத்தை நீட்டிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். இதற்கிடையே தான் தற்போது இந்த ஒரே நாடு திட்டம் என்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு முதல் அமலுக்கு வரும் என்று அந்த குழுவினுடைய தலைவர் வந்து தெரிவித்திருக்கிறார். இது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. சந்தியா.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.